வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கேஎல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தி ஒன்றாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துருவோம்ப்பா. ஸோ இருபத்தி ஒன்றாந்தேதி ரிசல்ட்டு ஐநூற்றி ஐம்பது. ஸோ நம்ம கொடுத்ததில் நானூற்றி பத்துன்னுலாம் கூட எடுத்துருக்கோம். இன்னைக்கு மிஸ் தான். ஆனால் இருபத்தி இருபதாந்தேதி எடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம பாக்ஸ் முறையில் பாக்ஸு எடுத்தோம்னா இந்த மாதிரி தான் மறுநாளே இறங்குது. நம்ம பாக்ஸில் ஐநூற்றி பத்து எடுத்தோம். ஆல் போர்டு எட்டு அஞ்சு கொடுத்தோம். தொடர்ந்து அதே மாதிரி தான் மிஸ் ஆகிட்டு வருது. இங்கே நமக்கு வந்து கொடுத்ததில் வின்னிங் எதுவுமே இல்லை. நம்ம இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுன்னு எடுத்தோம். வந்தது ரிசல்ட்டு ஐநூற்றி ஐம்பது அப்படின்ட்டு இறங்கிடுச்சு. வின்னிங் மிஸ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டு கெஸ்ஸிங்கன்னா கொடுப்போம். நம்ம வின்னிங் எப்படியோ மிஸ் ஆகிட்டுருக்கு. அதாவது முன்னாடி நாளே நம்பர் இறங்கிருது. முன்னாடி கொடுக்குற நாள், அதாவது இருபத்தி இருபதாந்தேதி கொடுத்த நம்பரு இருபத்தி ஒன்று. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ இறங்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இருபது நம்ம இங்கே கொடுத்தோம் பாருங்க. பதினாறாந்தேதி கொடுத்தோம். பதினேழாந்தேதி வந்து இறங்குச்சு. பதினேழு ரிசல்ட்டில் இறங்குச்சு. பதினேழாந்தேதி ரிசல்ட்டு இறங்குச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஐம்பத்தி நாலுன்னு எடுத்தோம். ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு எடுத்தோம். அது பதினெட்டாந்தேதி. அடுத்து பதினெட்டாந்தேதி எட்டு இருபத்தொன்று இருபத்தி ஒன்று அப்படின்னு எடுத்தோம். அது பத்தொம்போதாந்தேதி இறங்கிச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ மறுநாள் மறுநாள் இறங்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதையும். பத்தொம்போது அதாவது இருபதாந்தேதி எடுத்தது இருபத்தி ஒன்றாந்தேதியில் இறங்கிடுச்சும்பா. ஸோ இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான நிகழ்ச்சி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுவும் உங்கள் கணிப்பில் இருக்கா மேட்சாக தான் பார்த்துக்கோங்கப்பா. ஸோ ஏன்னா நம்ம அடிக்கக்கூடிய, அதாவது முன்கூட்டியே எடுத்த நம்பர் மறுநாள் அடிக்கிறாங்க, அதனால் சொல்லிட்டேன். ஸோ நம்ம பெஸ்ட்டான நிகழ்ச்சியும் பார்ப்போம். இந்த மாதம் வந்து கொஞ்சம் வின்னிங்கு சொல்கிற மாதிரி இல்லை, வின்னிங் மிஸ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டு கெஸ்ஸிங் கொடுப்போம்ப்பா. வாங்கப்பா. கேஎல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. பி போர்டில் ஒன்று நாலு ஏழு அப்படின்னு எடுத்துக்கோங்க. சி போர்டில் ஏழு ஆறு அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கோங்கப்பா.
ஐநூற்றி ப நம்பர்ஸில் ஐநூற்றி பதினேழு இரநூத்தி நாற்பத்தாறு இரநூத்தி எழுபத்தாறு ஜீரோ எழுபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுங்க நம்ப, இல்லைன்னா விட்டுருங்க பார்ப்போம். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. சப்போர்ட் நம்பரில் பதினொன்று பதினேழு பதினேழு நம்பராக வச்சுருக்கோம். பதினொன்று பதினேழு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். ஆல் போர்டு ரெண்டு ஆறு அப்படின்னு எடுத்திருக்கேன்ப்பா. ஆல் போர்டு ரெண்டு ஆறுன்னு எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் நாலு நம்பர்ஸாக அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது ஜீரோ பன்னெண்டு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ஐநூறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏபி ஏசி இதில் தான் ஏபி அறுபத்தேழு ஜீரோ ஒன்று முப்பத்தி மூணு ஐம்பது ஏபி, ஏசி அறுபத்தொம்போது ஜீரோ ரெண்டு முப்பத்தொம்போது ஐம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நம்ம கொடுத்த மெத்தேடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பழைய வீடியோலாம் சொல்லியிருப்போம். இந்த சென்ட்ரு நம்பர் சென்ட்ரு நம்பர் ரெண்டு மூணு நம்பர் டைரெக்டாகவும் ஒரு நம்பர் பவரில் வரும்னு சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நேற்று இறங்கிருச்சு நம்பர். சென்ட்ரு நம்பர் இறங்காமல் இந்த லாஸ்ட் நம்பர் அஞ்சு அஞ்சு ஜீரோ. இப்போ ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ. ஸோ அந்த மாதிரி ரெண்டு நம்பரை ட்ரை பண்ணால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஸோ ஒருவேளை இந்த மாதிரி வருதான்னு பாருங்கப்பா. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. நம்ம போன மாதத்துல ஏகப்பட்ட வின்னிங் கொடுத்தோம். அதாவது தெரியும், பார்த்துருப்பியா, நாற்பத்தி எட்டு நாளைக்கு மொத்தத்தில் நாற்பத்தெட்டு நாள் முப்பது வின்னிங் முப்பது கேரண்டி கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த மாதத்துல வின்னிங் இருந்தாலும் இல்லைனாலும் எத்தனை வின்னிங் அடிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. ஸோ இப்போ அதே மாதிரி ஃபாலோ நம்பர்ஸையும் பார்த்துக்கோங்க. ஃபாலோ நம்பரு நம்ம இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே வரைக்கும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதுலேயும் ஹிட் ஆகும், அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி வாங்க, நம்ம ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.